அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம் நம்ம. ஏன்னா வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் தொடர்ந்து நிறைய நாடுகளை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வரி வந்து அடுத்தடுத்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று உக்ரைனுடைய ரெக்கவரிக்காகவே ஒரு பெரிய ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க இத்தாலியில் இருக்கக்கூடிய ரோமில். அங்கே என்ன விதமான ஒப்பந்தங்கள் போடப்பட்டது, ஆல்மோஸ்ட் உக்ரைன் வந்து ஒரு புத்துணர்ச்சி பெற்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. இனி ரஷ்யாவுக்கு கஷ்டமான காலம்லாம் ஒரு அறைகூவல் எடுத்திருக்காங்க. இதையெல்லாம் தாங்குமா ரஷ்யா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பத்திரிகைகள் வந்து எழுத ஆரம்பித்திருக்காங்க. இனி முடிந்தது ரஷ்யா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக பேசியிருக்காங்க. அதனால் நம்ம பார்க்கலாம். திடீர்னு ஏன் இது மாதிரிலாம் பேசுகிறேன்னா, இப்போ ஒரு தலைவரோட ஸ்பீச்சை பார்த்தேன் நான். நான் ஏன் அப்படி கூறினேன் தெரியுமா, நான் கண் காட்டினாலே போதுன்ற மாதிரிலாம் போய் கேட்டேன் நான். திடீர்னு அந்த ஸ்லாங் அப்படியே ஒட்டிடுச்சு. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. நிறைய நிகழ்வுகளை பார்க்க போகிறோம் இன்றைக்கி. நம்மளோட பயணம் வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, இங்கே இந்தியாவிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். ஒரு சிறப்பான நிகழ்வு ஒன்று இருக்குது. அப்படியே அதுக்கப்புறம் நம்ம நேராக ஜப்பான்கிட்ட இருந்து ஆரம்பிக்க போகிறோம் நம்ம இந்த பயணம். நம்ம ஃபைனலாக ஃப்ளட்டில் வந்து முடிக்க போகிறோம். சீனாவில் மிகப்பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, அதோட முடிக்க போகிறோம் நம்ம. வீடியோக்கள் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் இந்த வீடியோ பதிவு ரொம்ப வைரலாக இருந்தது. ஸோ அதனால் நானும் உங்கள்கிட்ட லைட்டாக ஷேர் பண்ண விரும்புகிறேன் நான். இது மகாராஷ்டிராவில் ஒரு பாலம் ஒன்று கட்டுறாங்க. அந்த பாலம் கட்டுறதுனால ஒரு அடிஷ்னல் பாலம், அடிஷ்னல் ஒரு மண் ரோடு மாதிரி ஒன்று க்ரியேட் பண்ணோம். அந்த மண் ரோடு வழியாக தான் வண்டி போகணும் அந்த பாலம் கட்டுற வரைக்கும். சரி, அந்த மண் ரோடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்றதுக்காக அதிகாரிகள் வந்து பார்த்துருக்காங்க. அதிகாரிகள் கண்ணு முன்னாடியே அந்த லாரி வந்து அவங்க அவங்கள நம்பி வந்த அந்த லாரி வந்து கடைசியில் கைப்புள்ள குதிச்சிட்றா கைப்புள்ள அப்படின்னு மட்டும் ஒருத்தர் உயிரை காப்பாற்றி உள்ளே அந்த குழியில் குதிச்சிருப்பார் ஒரு அதிகாரி ஒருத்தர். இதெல்லாம் ஜஸ்ட்டு மிஸ் இல்லை, அவங்க மேலேயே விழுந்திருக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன் நான். அப்போ தான் இந்த மாதிரியான அதிகாரிகள்லாம் நாட்டில் புறையோடி காணப்படுகிறார்கள். இங்கே ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த எல்லை வரைக்குமே இருக்காங்க. எங்கேயுமே கொ தெய்வதாச்சன்லாம் கிடையாது. அதற்காக நம்ம அங்கே மகாராஷ்டிராவில் நடக்குதுன்னா இங்கே எல்லாமே உத்தமர்களா அப்படின்லாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் ஐயா குறை சொல்ல முடியாத அளவுக்கு தெய்வதாச்சன் இல்லாத அளவுக்கு வந்து வாங்கிட்டு இருக்காங்கன்றது அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. பட் இந்த வீடியோ பதிவை பார்த்தோன்னே கைப்புள்ள குதிச்சிட்றா அப்படின்ற ஒரு ஞாபகம் வந்தது, வடிவேலுடைய ஞாபகம். அதனால் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன் நான். சரி, நம்ம முதல்ல நம்ம வரி குதிரை வரிசாமி கிட்ட போயிடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து நோபல் பரிசு வாங்குகிற ஒரு ஐடியாவில் இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் நிறைய நாடுகள் வந்து வர்த்தக பற்றாக்குறைகளை தொடர்ந்து எங்ககிட்ட ஈடு செய்யாமல் இருக்கிறனால நாங்கள் கண்டிப்பாக வரி விதிக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஜப்பானை சொன்னார். ஜப்பானுடைய இஷிபா அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, என்ன இந்த மனுஷனோட ரொம்ப நாள்லாம் நம்மளால் குப்பை கொட்ட முடியாது, போதும், நம்ம இதுக்கப்புறம் இண்டிபெண்ட்டாக இருப்பதே சால சிறந்தது. அமெரிக்காவை நம்பி இருக்கிறனால தானே இவ்வளோ பிரச்சனை, நம்ம இண்டிபெண்ட்டாக வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த பிரச்சனையே இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஐயா இதே தாங்க ஐயா, தென்கொரியாவாக இருக்கட்டும் மற்ற நாடுகளாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அவங்கள நம்பி போருக்கு போகிறது பிரச்சனை இல்லை. அது எந்த அளவுக்கு ஃபைனலாக கொண்டு வந்து விடுவாங்கன்றதில் போக போக தெரியும். அது உக்ரைனுக்கே புரியும் கொஞ்ச நாளைக்கு. ஆனால் இப்போது நிலைமைக்கு அவங்க கொஞ்சம் சந்தோஷம் மோடில் இருக்காங்கன்னு வைத்துக்கலாம். அதே போல் நேற்று பிரேசிலை வந்து மிரட்டினாங்க இல்லையா, பிரேசிலை வந்து பதிலுக்கு வேறு யாருன்னா ஏமாந்த நாடுகளை பார்த்துக்கோ, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்ககிட்ட வாங்குங்க, இல்லைன்னா வாங்காமல் போயிட்டே இருங்க, எங்களுக்கு சீனா இருக்காங்க, நாங்கள் சீனா கிட்ட வேணால் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறோம், நீங்கள் என்றைக்குனாலும் எங்களை தேடி தான் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்று காலையிலேருந்து ஐம்பது பர்சன்ட் வரி விதிச்சார் இல்லையா அமெரிக்காவில். மேஜர் ஆஃப் the coffee எங்கேருந்து இம்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா அது பிரேசிலினுடைய காஃபி தான். அங்கே தான் கொஞ்சம் குவாலிட்டியாகவும் இருக்கும், அதிகமான அளவுக்கு வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் அவங்க தான் காஃபி ப்ரொடியூசரில். அங்கே வாங்கிட்டு இருந்தாங்க. ஐம்பது பர்சன்ட் அப்படின்னும் போது என்ன பண்ணுவாங்க, நூறுனா நூற்றம்பது பர்சன்ட் பக்கம் நூறுரூபா வாங்குறாங்கன்னா நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்குறாங்க. ஐயா இதனால் நீங்கள் இப்போ வரி ஏற்றுறீங்கல்ல, அந்த நாடுகளை பழி வாங்குறேன்னு சொல்லிட்டு வரி ஏற்றுறீங்கல்ல, வரியை ஏற்றி யாருங்க பாதிக்கப்படுறாங்க? அந்த நாடுகளா? உங்கள் மக்கள் தாங்க ஐயா. அது யாராவது சொல்ல மாட்டேன்றாங்களே அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆதங்கமும் கூட. அவர் வரி பாதிக்காத அளவுக்கு வரி போட்டாருன்னா பரவாயில்ல, ஏற்கனவே அங்கே இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது, இந்த பிக் பியூட்டிஃபுல் பில் வந்து அது ஒரு பக்கம் வந்து பெரிய பாதிப்புகள் இருக்குது. இனி இந்திய மாணவர்கள் விசா அப்ளை பண்ணாவே பெரிய அளவுக்கு இரநூத்தம்பது டாலருக்கு மேலே பெரிய அளவுக்கு கட்டணுன்ற மாதிரிலாம் பெரிய பார்த்தோம் நம்ம. அந்த அளவுக்கு வரி மேலே வரியை போட்டு எந்த அளவுக்கு காசு ஃபுல்லாக வாங்கணுமோ வாங்கிட்டு பதிலுக்கு அந்த வரியும் போட்டு உங்கள் மக்கள்கிட்டயே வசூல் பண்ணுறீங்களேன்ற ஒரு கூடுதல் தகவலோட இன்றைக்கி கனடாக்கிட்டையும் சொல்லிட்டாங்க, கனடா நீங்களும் கொஞ்சம் ரொம்ப ஆடிட்டுருக்கீங்க, அதனால் உங்களுக்கு நல்ல வேளை அந்த லெட்டரில் பாருங்கள், அவர் prime minister of Canada Mark கார்னின்னு போட்டார். அதனால் அவருக்கு ஒரு குட் லக்குன்னு சொல்லிக்கலாம். இல்லை எங்கே எங்களோட மேயர் அப்படின்னு சொல்லாமல் போயிட்டாருன்னு ஒரு விஷயத்தை பார்த்தேன் நான். முப்பத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போட்டாங்க இர்ரெஸ்பெக்டிவ்லி ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இருந்து. இதுக்கப்புறம் ஏக்மார் தோன் துக்கடான்ற மாதிரி தான், அவ்வளோதான். அவங்ககிட்டலாம் பேச்செல்லாம் கிடையாது, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்ற மாதிரி முடிச்சிட்டாரு கதையை. உங்களுக்கும் வரி போட்டுறன்ட்டார். இப்போ கனடாவும் மண்டையை பிச்சுட்டு இருப்பாங்க, யார் தான் அந்த மனுஷன் எங்கேருந்து கூப்பிட்டு வந்தாருன்னு. அது இல்லாமல் இன்னொரு லிஸ்ட்டே கொடுத்தாரு. லிபியா முப்பது percent, Moldova, Iraq, Algeria, Brunei, Philippines, இவங்க எல்லாத்துக்கும் நான் இர்ரெஸ்பெக்டிவாக முப்பது பர்சன்ட் வந்து வரி விதிக்கிறேன். அதெல்லாம் முடிச்சுட்டோங்க அதையே. இனி இவங்ககிட்ட பேச்சே கிடையாது, சீக்கிரம் வரட்டுன்றாங்க. இந்தியாவுடைய பேச்சுவார்த்தை நடக்குது நடக்குது நடந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் இழுப்பறியில் நீடித்து கொண்டு இருக்கிறது.
அலுமினியத்துக்கும் ஸ்டீலுக்கும் மட்டும் பதிலுக்கு வரி விதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷனில் வழக்கை தொடுத்து அந்த வழக்கில் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஒரு முடிவு வந்திருக்கிறது. பட் மற்ற பேச்சுவார்த்தை இன்னும் சுமூகமாக எட்டப்படவில்லை. ஆனால் இன்னும் வரி விதிக்காமல் இருக்கிறாருன்றதும் ஒரு கூடுதல் தகவல். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நம்ம இப்போ நம்ம ஜெலன்ஸ்கியோட ஒரு பதிவு பார்த்துடலாம். நம்ம ஜெலன்ஸ்கி தனது எக்ஸலத்தில் வந்து ஒரு நீண்ட நெடிய பதிவு வந்து போட்டிருந்தார். அவர் ஆல்மோஸ்ட் ஐரோப்பாவுடைய எல்லா தலைவர்களையும் வந்து சந்திச்சிருக்கிறாங்க. நேற்று ஜெலன்ஸ்கிக்கு மட்டும் ஒட்டுமொத்தமாக ஒரு அறுபது பில்லியனுக்கு மேலே தேறி இருக்கும். அந்த அளவுக்கான நிதி உதவிகள், பெரிய அளவுக்கான ஒரு ஆதரவு அலைகள். நான் ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறேன் நான், அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசுகிறேன் நான். இந்த லிஸ்ட்டையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடியோ பதிவும் பாருங்கள். அவர் தனது எக்ஸலத்தில் வந்து ஷேர் பண்ணது. ஜெர்மனி வந்து இரண்டு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கி நாங்கள் உக்ரைன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நார்வே ஒன்று வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில். அதனால் மிகப்பெரிய ரிலீஃப் வந்து இப்போ அவங்களுக்கு. அது இல்லாமல் யூகே என்ன பண்ணியிருக்காங்க, ஐயாயிரம் ஆன்டி ட்ரோன் மிசைல்ஸு ரூபாய் மூணு புள்ளி நாலு பில்லியன் அளவுக்கான ரோ லோன் அமௌண்ட்டில் ப்ரொடக்ஷன் யூனிட் அங்கே கொடுக்குறாங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அது ரீபேமெண்ட்டு பத்தொம்பது வருஷம் கழிச்சு ஜெலன்ஸ்கி தாத்தாவாயிட்டு அவர் இல்லாதப்ப நாங்கள் வாங்கிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. அடுத்து உக்ரைன் வந்து நாற்பது பில்லியனுக்கான எக்ஸ்டர்னல் ஃபினான்சிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கிறோம், அதுவுமே கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்கன்றாங்க. அப்புறம் நேற்று ஒருங்கிணைந்து ஃப்ரான்கோ பிரிட்டிஷ்னுடைய ஸ்கேல்ஃப், அதாவது ஸ்ட்ரோம் ஷேடோ ப்ரொடக்ஷனை உக்ரைனுக்காக அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக அவங்க நெதர்லாண்டு வந்து ஒரு முந்நூறு மில்லியனுக்கு மேலே ரீகன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கட்டும், இல்லை உக்ரைனை ஸ்ட்ரென்தன் பண்ணுவதற்காக இருபத்தஞ்சி இருபத்தாறில் ஒப்புதல் கொடுக்குறாங்க. நார்வே வந்து நான் பக்கத்தில் உங்களுக்கு வீடியோ இப்போ ஒரு பதினொன்று கூட காட்டுறேன் நான். ரேடினோர் கம்யூனிகேஷன் அவங்க நார்வேல பெரிய அளவுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த கம்யூனிகேஷன் இன்றைக்கி ரக்கிய உக்ரைனுக்குள்ளே நாங்கள் வந்து செயல்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்த ஐரோப்பா யூனியனும் ஒன் பில்லியன் வந்து இப்போதைக்கு சும்மா கை செலவுக்காக திருடப்பட்ட ரஷ்யாவோட சொத்துக்களை இப்போதைக்கு கை செலவுக்கு வந்த செலவுக்காக பாக்கெட்டில் போட்டு அனுப்புகிறாங்க. ஒன் பில்லியன் பக்கம் ஒரு எட்டாயிரத்தி ஐநூறு கோடி பக்கம் வச்சுக்கோ, அந்த பாக்கெட்டில் வச்சுக்கோ, எதுவும் பேசாதன்னு மாதிரி அனுப்பிச்சிட்டாங்க. நார்வே வந்து ஒரு இரநூறு மில்லியனுக்கு மேலே உக்ரைனோட எனர்ஜி செக்டரை ரெக்கவரி பண்ணுறதுக்காக ஒத்துக்கிறாங்க. அப்புறம் ஜெலன்ஸ்கி வந்து எங்களுக்கு நாங்கள் ஒட்டுமொத்தமாக இரநூறு அக்ரிமெண்ட்டு, இதில் இரநூறு நிறுவனங்களோட அக்ரிமெண்ட்டு பத்து பில்லியனுக்கான அமௌண்ட்டை வந்து நாங்கள் தேர்த்திருக்கிறோன்றாரு. தனிப்பட்ட முறையில் அந்த இரநூறு நாடுகளும் உக்ரைனுக்குள்ளார வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. அப்புறம் ஐரோப்பா வந்து அது தனியாக, அது இல்லாமல் இன்னொரு கை செலவுக்கு ஒரு ரெண்டு பில்லியன், அப்புறம் நெதர்லாண்டு, இது மாதிரி வந்து ஒட்டுமொத்தமாக இந்த மீட்டிங்கோட சார அம்சமே வந்து ஒரு அறுபது பில்லியன் பக்கம் தேறி இருக்குன்றாங்க. இந்த அறுபது பில்லியன் மட்டும் இல்லாமல் எல்லா நாடுகளுமே கை கோத்து வீரர்களை அனுப்பாத குறை தான் ஜெலன்ஸ்கியை கட்டி பிடிச்சி ஆறுதல் அளித்து, நண்பா நீ போயிட்டு வா, எங்கள் நாட்டுக்காக சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதுக்கு நீ இந்த அளவுக்கு நீ பாதுகாக்கிற அப்படின்னா நான் உங்களை பாதுகாக்கிறது தான் எங்களோட கடமையாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு நேற்று ஜார்ஜியா மெலோனி அவர்கள் கூட என்ன சொல்லிட்டாங்கன்னா, கடுமையான கடுமையான பொருளாதார தடைகளை ரஷ்யா மீது விதிக்க வேண்டும், ரஷ்யா கண்ணீர் விட்டு கதற வேண்டும் என்றெல்லாம் வந்து எல்லாருமே சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரியான கடுமையான பொருளாதார தடை அப்படின்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. நேற்று ஐரோப்பாவுடைய பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷன், ஒரு ஓட்டெடுப்பே நடத்திட்டாங்க. ஏன்னா நம்ம ரஷ்யா கிட்ட வாங்குறதில்ல கேஸ் அண்ட் ஆயில், அதையும் மீறி ஒரு சில நாடுகள் வாங்குறீங்க. பட் அந்த டீட்டெயில் எல்லாமே வந்து கான்ஃபிடென்ஸ்லாம் வச்சுக்கோங்க. எப்படி பத்திரிகைகள் வந்து வெளியிடுறாங்க, பத்திரிகைகள் வெளியிடும்போது நமது பொருளாதார தடைகள் வந்து ஏளனமாக்கப்படுகிறது. அதனால் எந்தெந்த நாடுகள் கான்ஃபிடென்ஷியலோ இல்லையோ அந்த நாடுகள் வாங்காதீங்க. கான்ஃபிடென்ஷியலாக உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும்னா வாங்குங்க, இல்லைனா வாங்காதீங்க. அது இன்னும் ரூல்ஸை வந்து டைட் பண்ணுங்கள், இன்னும் கான்ஃபிடென்ஷியலாக கொண்டு வாங்கன்றாங்க. இதுதான் உங்களோட சட்டம், இதுதான் அந்த கடுமையான பொருளாதார தடைகளை விதிங்கள்ன்றாங்க. நேற்று மார்க்கோ ரூபியோ அவர்கள் மலேசியாவில் இருக்கக்கூடிய குலாலம்பூரில் இருந்தார் இல்லையா, அங்கே கூட லாவரோ அவர்களை சந்தித்தார் இல்லையா. சந்தித்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அதிர்ச்சியான செய்தியையும் உக்ரைனுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் கொடுத்துருக்கிறார். என்ன அதிர்ச்சியான செய்தி மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னா, அதிர்ச்சியான செய்தி, ரஷ்யா அந்த ஜனவரியிலிருந்து இப்போ அந்த ஜனவரியிலிருந்து இந்த ஜூன் மாதத்துக்குள்ளார ஒரு லட்சம் வீரர்கள் இறந்தவங்க மட்டும், எவ்வளோ இறந்து போனதை மட்டும் ஒரு லட்சம் வீரர்கள். இன்ஜூர்டு சொல்லலைங்க, இன்ஜூர்டெலாம் வந்து பல லட்சம் போகும்னு இருக்கிறார். ஆனால் உக்ரைன் தரப்பில் என்னென்னா ரொம்ப few members, very very few members தான் வந்து இறந்துருப்பாங்கன்றது நான் நம்பிக்கையில் இருக்கிறேன். ஸோ பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிற ரஷ்யா வாரை கைவிட வேண்டும் என்பது எங்களுக்கான நாங்கள் விடப்படுகிற இறுதி எச்சரிக்கைன்றாங்க. அப்போ உக்ரைனில் ஒரு அஞ்சு பேர் பக்கமாக, அது கூட டவுட்டு தான், அஞ்சு பேர் கூட டவுட்டு தான். அவங்க ரஷ்யா தரப்பில் ஒரு லட்சம் பேர் இறந்து போயிட்டாங்க. உக்ரைன் தரப்பில் அஞ்சு கூட சொல்லலை அவர், இன்னும் ரொம்ப லெஸ்ஸுன்றார். ஒரு மைனஸில் போதா என்னன்னு தெரியல. ஏன்னா வெளிநாட்டுக்காரங்க தானே வந்து சண்டை போடுறாங்க, அப்போ இவங்க சிட்டிசன் இல்லை இல்லையா, அதனால் மைனஸில் கூட போகும். நேற்று நடத்திய தாக்குதல் ரஷ்யா பெரிய அளவுக்கு உக்ரைனை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க, மக்களை தூங்க விடல, சித்திரவதை பண்ணிட்டாங்க, கூடயே இருந்து முழிக்க வைக்கிற அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க. தூங்கும் போதெல்லாம் கண்ணில் தண்ணி விடுற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, தொடர்ந்து பத்து மணி நேரமாக கேப் விட்டு கேப் விட்டு தாக்குதல். பதிலுக்கு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யாவுடைய குருக்ஸ் ரீஜியனில் ஒரு ஐம்பத்தி மூணு ட்ரோனும், பிரியான்ஸ்க் ரீஜியனில் ஒரு பத்தொம்போதும், அப்புறம் ஸ்மோலன்ஸ் அப்படின்னு ஒரு பதினஞ்சு, பெல்க்ரோதில் ஒரு பதினாலு, டுலாண்டரில் பதிமூணு, மாஸ்கோ ரீஜியனில் பதினொன்று, இது மாதிரி ஒவ்வொன்றா பிரித்து பிரித்து பெரிய தாக்குதல் கருங்கடல் மீதும் குறி வைக்கிறாங்க. அது இல்லாமல் ரஷ்யானுடைய மிக முக்கியமான ரயில் பாதைகளை வந்து குறி வைக்கிறாங்க. இந்த ஜூன் டு ஜூலை இந்த ஒன்றரை மாதத்துக்குள்ளார, ஒன்றரை மாதம் கூட இல்லை, ஒரு மாதம் பத்து நாள் ஆகுதா, இந்த பத்து நாளுக்குள்ளார இந்த வரைபடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இது மேலிருந்து கீழே வரைக்கும் பெலாரஸ்ன்றது பக்கத்தில் இருந்து பார்த்துக்கோங்க. எல்லா ரஷ்யாவுடைய முக்கியமான அவங்களோட ரயில் நிலையங்களும் ரயில் ட்ராக்கையும் குண்டை வச்சு தகர்த்துட்டே இருக்கிறாங்க. பெரிய தாக்குதல் இலக்காக்கப்பட்டே இருக்கிறாங்க. பட் ஆனால் இது ஆனால் அவங்க குட் தாக்குதல்ன்னுவாங்க. ரஷ்யா வந்து உக்ரைனுக்குள்ளே இருக்கக்கூடிய வேட்டிகனுடைய எம்பசி இருக்கு இல்லையா, அதை நேற்று தாக்கல் நடத்தி அழிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க உக்ரைன் சார்பாக. ஏன்னா நாங்கள் பதினான்காம் லூயி அவர்களை சந்திச்சு, பதினான்காம் லூயி எப்போ ரஷ்யாவுக்கு கடும் கண்டனம் பண்ணாரோ அந்த கண்டனம் ரீச் ஆன அடுத்த நிமிஷமே அந்த எம்பசியை வந்து தாக்கல் நடத்தி அழிச்சிருக்காங்கன்னா இப்போ சொல்கிறாரு ஜெலன்ஸ்கி, பார்த்தீங்களா எப்படி ஏற்பட்ட ஆளுங்க நீங்கள் பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள், நீங்கள் கண்டனம்னு சொன்னால் உங்கள் இடத்தவே அடிச்சிட்டாங்க, இன்னும் கொஞ்சம் ரெண்டு கண்டனம் சேர்த்தி போடுங்க தலைவரே அப்படின்னு யார்கிட்ட சொல்லியிருப்பார்? போப் பிரான்சிஸ் அவர்கள்கிட்ட வந்து, போப் பதினான்காம் லூயி அவர்கள்கிட்ட வந்து சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன் நான். பதிலுக்கு ரஷ்யாவும் என்ன பண்ணிட்டாங்கன்னா இங்கே உக்ரைன் மீது ஒரு பெரிய ஒரு ஆறு இடத்த குறி வைத்து தாக்குதலை நிகழ்த்திருக்காங்க என்பதும் கூடுதல் தகவல். ஸோ தொடர்ந்து இந்த பக்கம் தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. நேற்று உக்ரைன் தரப்பில் என்ன கிளை கிளைம் பண்ணுறாங்கன்னா, உக்ரைனுடைய armed force major Alexander Volk அவர்களை வந்து ட்ரோன் தாக்குதல் மூலிமா நாங்கள் கொண்டிருக்கிறோம், ஸ்பெஷல் தாக்குதல் நடத்தின்ற மாதிரியான ஒரு ஒரு அங்கீகாரத்தை வந்து பெற்றிருக்கிறாங்க உக்ரைன் தரப்பில். இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுடைய நபர்கள் அனைவரும் வேட்டையாடப்படுவார்கள்னு ஒரு எச்சரிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. பீட்டர் ஹெக்ஸெத் கொஞ்சம் அலும்பு பயங்கர ஓவராக. அவர் நார்மலாகவே அவர் யார் அப்படின்னா மீடியாவில் ஒர்க் பண்ணவர், ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் வந்து ஒர்க் பண்ணவர். அவர் அவர் வந்து டிஃபென்ஸுக்கான ஹெட்டாக போட்டால் அங்கே எப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணணுமோ அதே அளவுக்கான ப்ரெசன்டேஷன் தான் பண்ணுவார் அவர். ஒரு மீடியா எந்த அளவுக்கு பில்டப் கொடுக்குமோ அந்த அளவுக்கான பில்டப்லாம் கொடுப்பார். வந்து இதுக்கப்புறம் வருகின்ற யுத்தம் எல்லாமே ட்ரோன் தான் நமக்கு நிறைய தேவைப்படுது. அதனால் இனி ட்ரோன்களுடைய காலத்தை உருவாக்க வேண்டும். குறிப்பாக அவங்களுடைய இலக்கை வந்து முப்பது நாளைக்குள்ளார யாரெல்லாம் ட்ரோன் ஸ்பெஷல் ட்ரோன் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களோ ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு எனக்கு தொண்ணூறு நாளில் எனக்கு வந்து கை கிடைக்கணும். தொண்ணூறு நாளுக்குள்ளார மூன்று நாடுகள் அவங்க டார்கெட்டடாக சொல்கிறாங்க. சீனா, ரஷ்யா, ஈரான், இந்த மூன்று நாடுகள் வந்து ரொம்ப ஃபுல் ஸ்பீடில் நம்ம இறங்கணும்னு இருக்காங்க. அதை வந்து தொண்ணூறு நாளைக்குள்ளே எங்களுக்கு கிடைக்கணும், அதுக்கான திட்டங்களை நாங்கள் வகுக்க வேண்டுமாலாம் வந்து சொல்லியிருக்காங்க. நான் இன்னொரு தகவல் அடிஷனலாக சொல்லிடுறேன் நான். ரஷ்யா, ஈரான், சீனா இதெல்லாம் கை வச்சிட்டாங்கன்னா அடுத்து அவங்க எங்கே தெரியுமா கை வைப்பாங்க? இந்தியா மீது கை வைப்பாங்க. அடுத்தது இந்தியா தான். அதை மட்டும் கொஞ்சம் மக்கள் தொகை பெருசாக இருக்குது, அதிகமாக இருக்குது, ஏதாவது அப்படி இப்படின்னு உடச்சிட்டு ஏதாவது பண்ணோம் அப்படின்னா காலத்துக்கும் அமெரிக்காவின் அடிமை நாடுகளாக எல்லாத்தையும் மாற்றிடுவாங்க. அதாவது என்னென்னா பொருளாதார ரீதியாக மற்ற எந்த ரீதியாகவும் எந்திரிக்க முடியல அப்படின்னா அவ்வளோதான். பெரிய அண்ணன் சொல்கிறத பேச்சு கேட்டுக்கிட்டு அமெரிக்கா வாழ்க வாழ்கன்னா நம்மளுக்கும் கூட வாழ்க, அமெரிக்கா வாழ்க, அமெரிக்கா வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அங்கே வாழ்க வாழ்கன்னு சொல்லிட்டு போயிட வேண்டியதுதான். அந்த அளவுக்கு உருவாக்குவாங்க. அவங்கள எதிர்த்து கொஞ்சம் வளர்ந்துட்டாவே போதும் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்றது கூடுதல் தகவலாக நான் சொல்ல விரும்புகிறேன் நான். ஸோ நிறைய கான்ஸ்பிரசி தியரி வந்து இப்போ ஈரானுக்கு அப்புறம் பாகிஸ்தானுக்கு வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? ஏன்னா அவங்க பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரல் ஸ்போக் பர்சன் ஒருத்தர், அவரே என்ன சொன்னாருன்னா, அடுத்தது எங்ககிட்ட தான் வரப்போகிறாங்க, அது வந்து நல்லாவே எங்களுக்கு கண்கூடாக தெரியுதுன்றாங்க. நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு தான் அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகளாச்சே, நீங்கள் நேராக ட்ரம்ப் அவர்கள் பக்கத்து டேபிள்லேயே போய் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு தோள் மேலே த கை போட்டு சாப்பிட்றீங்களா, அப்புறம் என்ன உங்களுக்கு கவலை? அடுத்து நாங்கள் தான் எதுக்காக நீங்கள் கவலைப்படுறீங்கன்ற இன்னொரு கேள்வியும். இந்தியா கவலைப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று துருக்கி வந்து பங்களாதேஷை கூப்பிட்டு பெரிய அளவுக்கான ஒரு மீட்டிங், எந்த விதமான ஆயுதங்களையும் உங்களுக்கு நிபந்தனையற்று நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம், முடிந்தால் இலவசமாக கூட கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், எதிரிகளுக்கு இலக்கு ஒன்றுதான்ற மாதிரிலாம் வந்து பங்களாதேஷை ஃபுல்லாக ட்ரைன் அப் பண்ணியிருக்காங்க. நம்ம எப்படி கிரீஸுக்கு ஆயுதங்கள் கொடுத்து ஃபயர் விட்டோமோ, இன்றைக்கி வந்து இத்தாலி என்ன சொல்கிறாங்க, இத்தாலினே வருது பாருங்கள், சாரி துருக்கி என்ன பண்ணுறாங்கன்னா பங்களாதேஷுக்கு ஆயுதங்கள் கொடுத்து ஃபயர் விட்டுருக்காங்க, ஃபயர் மோடில் இருக்கிறோம், இனி வச்சுக்கலாமா சம்பவத்தைன்ற மாதிரி வந்து இன்றைக்கி துருக்கி தரப்பில் கேட்டிருக்காங்க. ஸோ இது இரண்டு நிகழ்வும் உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம். கிரீஸை பயன்படுத்தி நம்ம ஆயுதங்கள் கொடுக்குறது வந்து அவ்வளோ சீக்கிரம் துருக்கி மீது தாக்கல் நடத்துவாங்கன்னா பண்ண மாட்டாங்க. ஆனால் பங்களாதேஷ் கொடுக்கறது என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து பயன்படுத்துவாங்க, எல்லையிலையும் ஈஸியாக ஊடுருவ வைக்கிறதுக்கு பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. தொடர்ந்து டீ காஃபி வந்து சாப்பிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்கன்றதை ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. அதே மாதிரி சீனாவும் வந்து அவங்க பாகிஸ்தானுடைய ஃபைட்டர் ஜெட் தயாரிப்பதற்கான ஓன் என்ஜினை வந்து கொடுக்குறாங்கண்ணா சீனா. அப்போ நம்ம சந்தோஷமாகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட்டு கொடுத்துங்க, ஓன் என்ஜின் தானே கொடுங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் கிட்டேருந்து அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கின என்ஜின் தரமா அப்படின்னா அதுலேயுமே ஒரு சிக்கல் இருக்குங்க. இப்போ நம்ம ஏர் இண்டியா விமான விபத்து ஏற்பட்டது இல்லையா, விமான விபத்தில் வந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போயிங்கோட என்ஜின்லாம் விபத்து ஆகிறதுக்கு சான்ஸே இல்லை, அவங்கள வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டராக தான் இருக்காங்க, இது வந்து பைலட் மீது தான் தவறு இருக்குது, பைலட் வந்து முக்கியமான அந்த ஆயில் ஃபியூல் போகும் இல்லையா, அந்த பட்டனை வந்து ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறாரு, அதனால தான் டேக்கா வெளியே மேலே இருமுனோடனே அதுக்கு தேவையான லிக்யூடு இது கிடைக்காதனால கீழே விழுந்துருச்சுன்றார். அதாவது இந்த பைக்கிலலாம் நம்ம ரிசர்வு ஆஃப்னு இருக்குல்ல, ஆஃப் பண்ணி விட்டுட்டா வண்டி ஆஃப் ஆகிரும்ல, அந்த மாதிரி தான். என்னப்பா சிம்பிளாக ஒரு சின்ன அந்த பட்டனை திருப்பி போட்டதுனால விழுந்துருச்சுன்றாரு. கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பறந்த பையன் விமானி அவர். அந்த விமானி மீது குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. சரி, நீ பத்திரிகைகள் கொண்டாட்டம் தான் இது மாதிரி எழுதுறதுக்கு எல்லாமே. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, அங்கே விமானியோட தப்பை க போயிங் நிறுவனத்தின் மீது குற்றச்சாட்டு சுமத்துறாங்கன்னு அவங்க நாட்டு பத்திரிகைகள்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போவுமே அவங்க நாட்டு பத்திரிகைகளை அவங்க தூக்கி பிடிக்க தான் செய்வாங்க, பெரிய அளவுக்கு பணம் வாங்குறாங்களா. பட் நம்ம நாட்டில் அந்த பிரச்சனை அந்த அது வந்து எகைன்ஸாக பேசுவாங்க, அது வேறு விஷயம். பட் அந்த நாடுகள் அமெரிக்கா போன நாடுகள் என்ன பண்ணாங்க, விட்டே கொடுக்க மாட்டாங்க அவ்வளோ சீக்கிரம். அவங்க நாடுகள் தான் பெஸ்ட்டு, அவங்க நாட்டு இன்ஜின் தான் வந்து சூப்பருன்னுவாங்க. அந்த ஒற்றுமை நம்ம நாட்டு பத்திரிகைகள்கிட்ட இருக்குமானா இருக்காது. அது என்னென்னா அரசியல் ரீதியாக பிரிந்து நாம் எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ போட்டு பொழக்கணுன்றதுல குறியாக இருப்பாங்க, இங்கே பணத்தால் பிரிஞ்சு இருக்கிறோன்றது ஒரு கூடுதல் தகவலாக உங்ககிட்ட நான் சமர்ப்பிக்க விரும்புகிறேன். நான் இந்தியா எங்கே நிற்கிறாங்க அப்படின்னா, ஆப்கானிஸ்தானில் செயற்கை கால் வந்து ஒரு நூறு பேர்த்துக்கு வந்து பொருத்துனாங்க.
அதாவது இலவசமாக கொடுக்குறாங்க. அதில் ஒரு நபர் பாருங்கள், அப்படியே மகிழ்ச்சி துள்ளி குதித்து ஓடிட்டு இருக்கிறார் பார்த்தீங்களா. அவர் வந்து காலை இழந்தவர் அவர் காபூலில். இப்படி செயற்கை கால் இங்கே மட்டும் இல்லை, இன்னொரு பையன் கூட பாருங்கள் ரொம்ப சந்தோஷமாகறாரு. ஸோ தொடர்ந்து இது மாதிரி மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை ஆப்கானிஸ்தானுக்கு நம்ம தொடர்ந்து உதவிட்டு இருக்கிறோம்ன்றது ஒரு கூடுதல் தகவல். அதே போல் சீனா என்ன பண்ணியிருக்காங்க, அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் எகிப்தையும் இஸ்ரேல் பக்கத்தில் இருக்கக்கூடிய எகிப்தை வந்து டைரெக்டாக அங்கே போய் கதவை தட்டிட்டாங்க. நேற்று சீனாவுடைய செய்தி தொடர்பாலும் சரி மிக முக்கிய சந்திப்பெல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. கைரோவில் ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க மனசை விட்டு. எகிப்து வந்து எல்லா வித எக்ஸ்பிரஷனும் கொடுத்துருக்காங்க, நாங்கள் சீனாவுடன் முழுமையாக இணைவதற்கு எல்லாத்துக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சீனாவை புகழ்ந்து தள்ளியிருக்கிறார் அல்சிசி அவர்கள். அது இல்லாமல் இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை என்னென்னா, லோக்கல் கரன்சி, அதாவது அக்ரிமெண்ட் எல்லாமே டாலரில் கிடையாது. எகிப்து வந்து லோக்கல் கரன்சியில் வந்து நாங்கள் ஸ்வாப் பண்ணிக்கிறோம், பேமெண்ட் செட்டில்மெண்ட்டுமே வந்து லோக்கல் கரன்சியில் பண்ணிக்கலாம். அப்புறம் கனெக்டிவிட்டி, அதாவது பேமெண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து இரண்டு கண்ட்ரி வந்து ரொம்ப ஈஸியாக ஸ்கேன் பண்ணால் பே பண்ண பே பண்ணுற மாதிரி வந்து ஈஸியாக கொண்டு வந்துடலான்ற அளவுக்குலாம் ஓகே பண்ணிட்டாங்க. இப்போ உடனே அங்கே அமெரிக்கா உத்து நோக்குவாங்க, என்ன என்ன அங்கே சத்தம்னுவாங்க, பார்க்கலாம். இருந்தாலும் எகிப்து வந்து ரொம்ப தைரியமான முடிவு எடுத்திருக்கின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஜெர்மனியினுடைய போர் விமானத்தின் மீது ஒரு லேசர் லைட் அடித்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த செங்கடல் பகுதியில் குற்றச்சாட்டு வைத்தாங்கல்ல, அதை வந்து நேற்று சீனா முழுமையாக ஆதாரமற்ற அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறது. நான் எதிர்கட்சியை பார்த்து கேட்கிறேன், இதற்கு ஏதாவது ஒரு ஆதாரங்கள் இருக்கிறதா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சீனா தரப்பில் ஜெர்மனியை பார்த்து ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்காங்க. இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான கார் மீதி ஏதாவது சீனாவுடைய பொருட்கள் இருந்தது அப்படின்னா அதை இம்மீடியட்டாக கேன்சல் பண்ண சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போ சந்தேகம் வந்துடுச்சு. குறிப்பாக மொசாத்னுடைய ஹெட் குவார்ட்டர் ஹெட் குவார்ட்டர்ஸ் தாக்கல் நடத்தினது, மீதி மற்ற பகுதி எல்லாமே வந்து அக்யூரேட்டாக ஈரான் தாக்கல் நடத்தினதில் சீனா பின்புலமாக இருந்து ஏதாவது பண்ணியிருப்பாங்களான்னு அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அனலைஸில் என்ன சொல்ல வராங்கன்னா, அவங்க நாட்டில் சீனாவுடைய சிப்பையோ மற்றது ஏதோ ஒன்று பயன்படுத்தி இவங்க இது மாதிரி பண்ணியிருக்காங்க, அதனால் உடனடியாக தடை விதிக்கிறோன்றாங்க. முத முதல்ல இது மாதிரி சீனாவுடைய பேர் பார்ட்ஸு இந்தியா ஃபஸ்ட்டு தடை விதித்தாங்க. குறிப்பாக இராணுவத்தில் பயன்படுத்தக்கூடியதோ மிக முக்கியமான இடங்களில் கேன்சல் பண்ணணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அமெரிக்கா, இப்போ இஸ்ரேலை வந்து இன்றைக்கி ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ஸ்மார்ட் டிவைசஸ் எதுவாக இருந்தாலும் உடனே ஆஃப் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று ஈரானில் மிக முக்கியமான ஒரு குவார்ட்டர்ஸ், இந்த குவார்ட்டர் தான் வந்து ஈரானுடைய மிலிட்டரியும் ஜுடிஷியல் அஃபீஷியல்ஸ் இரண்டு பேர். நான் வந்து சயின்டிஸ்ட் அப்படின்னு நினச்சேன் நான். ஜுடிஷியல் அஃபீஷியலும் ஈரானுடைய மிலிட்டரியும் தங்கியிருக்கக்கூடிய மிக முக்கியமான கட்டிடம் ஒன்று இது. சரி, அங்கே ஏதோ மொசாட் தான் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னாங்கன்னா இல்லை இல்லை, அது வந்து ஒரு கேஸ் லீக்குனால வெடிச்சது அப்படின்றாங்க. அப்புறம் இன்றைக்கி காலையிலேருந்து பத்திரிகைகள்லாம் வந்து அப்துல் ரஹீம் முசவி அவர்கள் தான் இறந்துட்டார், அதை வந்து மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக எழுதிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு நம்பிக்கையில் அவராக தான் என்ன சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் எல்லா த எல்லா பத்திரிகைகள்னால் இந்த கேக்கரான் மேக்கரான் பத்திரிகைகள், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகைகள்லாம் ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணல. பட் கேக்கரான் மேக்கரான் போன்ற பத்திரிகைகள்லாம் வந்து அப்துல் ரஹீம் முசோவி அவர்கள் தான் தாக்கல் நடத்துகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது கேஸ் வெடிப்பு இல்லை, அது மொசாத் ஏதோ சம்திங் பண்ணியிருக்காங்க. பட் அது தெஹ்ரான் வந்து சொல்ல மறுக்கிறாங்க. இல்லை நிஜமாவே கேஸ் வெடிப்பான்றது இனி ஈரான் தரப்பில் தான். ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் அல்பனீஸ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவுக்குள்ளார ஆன்டிசெமிஸ்டம், அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள், ஸ்லோகன்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எந்த யூனிவர்சிட்டியில் இருக்கோ அந்த யூனிவர்சிட்டிக்கான ஃபண்டிங்கும் மைக்ரன்ஸாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் உடனடியாக அதற்கு எதிரான நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. குறிப்பாக யூனிவர்சிட்டி எல்லாமே வந்து டீஃபண்ட் பண்ண சொல்கிறாங்க. ஃபண்டு வந்து நிறுத்துங்க, எந்த யூனிவர்சிட்டிலாம் பெரிய அளவுக்கு எடுக்கிறாங்களோ அந்த ஃபண்டை உடனடியாக நிறுத்தணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்ட நான் வீடியோ பதிவுகள் காட்டுறேன் நான். ஃப்ளட்டு, அதாவது இங்கே மகாராஷ்டிராவில் தொடங்கணும் அப்படின்னா அப்படியே மேலே சீனா வரைக்குமே மழை, பெரிய அளவுக்கான ஒரு மழை பாதிப்பை பார்க்க முடியுது. நேற்று குவாண்டமாலாவில் பெரிய நிலநடுக்கம் ப்ளஸ் வந்து மழைப்பொழிவும் வந்து இந்தியாவில் பார்க்க முடிஞ்சுது. இன்னும் ஒரு சில இடங்களில் இந்தியாவில் பெரிய அளவுக்கான பாதிப்புகளும் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அங்கே சீனாவில் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் இரநூத்தி ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர் மழைலாம் பொ பொழிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தான் இந்த அளவுக்கு இருக்கான். வெய்சிங் கண்ட்ரின்னு சொல்லுவாங்க, யுனான் ப்ராவினன்ஸ், இந்த இந்த பகுதியில் பெரிய அளவுக்கான ஒரு மழை பொழிவுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட வீடுகள் பெரிய அளவுக்கு சேதாரமாக இருக்குது, நிறைய இழந்திருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ரொமானியா, ரொமானியாவில் என்னென்னா பவர்ஃபுல் ஸ்ட்ரோம் ஹிட்டு பெரிய அளவுக்கு அடிச்சிருக்கு. அப்புறம் இந்த பக்கம் தைவான்லேயும் பெரிய தாக்கம், அந்த தைவானில் கிராஸ் பண்ண அந்த புயல் வந்து நேராக சீனாவுக்குள்ளே போய் நுழைந்திருக்கிறது அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக ஒன்று சொல்ல முடியும் நம்ம. தொடர்ந்து இந்த மாதிரியான பாதிப்புகள் இருந்துகிட்டே இருக்குது. அப்புறம் சீனாவுக்குள்ளே இன்னர் மங்கோலியான்னு சொல்லுவாங்க, இன்னர் மங்கோலியா பகுதியிலும் பெரிய அளவுக்கான வெள்ள பாதிப்புகளை நம்மளால் பார்க்க முடியுது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் கொஞ்சம் பயப்படுற செய்தி தான். யார்? தைவானுக்கு. தைவான்கிட்ட பாருங்கள், நேவல் ஃபார்மேஷன் ட்ரைனிங்னு சொல்லிட்டு தைவானை நோக்கி எங்ககிட்ட மிதக்கிற டேங்கே இருக்குது, பொழந்துடுவோம், வகுந்துருவோம், வகுந்துன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக தைவானை நோக்கி அனுப்பி வைத்திருக்காங்க அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும் நம்ம. ஸோ இனி என்ன நடக்க போகுதுங்க ஒரு விளையாட்டு செய்திகள். இவங்க வேறு சந்தில் ஓடி வந்து ஓடி வந்து ஐயா நாங்கள் தைவான்கிட்ட ஆட்டத்தை காட்டுறோம் அது இதுன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அது எப்போ நடத்த போகிறாங்கன்னு தெரியல. பட் இந்த தொடர்ந்து வேடிக்கையை வந்து காட்டிகிட்டே இருக்கிறாங்க சீனா. இன்றைக்கி காலைல கூட தைவான் புலம்பிகிட்டு இருந்தாங்க, ஆறு விமானங்கள் மேலே எங்கள் எல்லை பகுதியில் பறந்தது, மூணு பேர் அதில் எட்டி பார்த்தாங்க, அப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டுகளை வந்து சுமத்திட்டே இருக்கிறாங்க. போலந்து வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கிராக் யாருங்க, எக்ஸல் இருக்கக்கூடிய கிராக் மீது வழக்கு பதிவு பண்ண போகிறாங்களாம். குறிப்பாக ஹிட்லர் வந்து ரொம்ப நல்ல ஒரு சூப்பரான ஆள், மானே தேனே பொன்மானே, அது மாதிரி ஆள் நீங்கள் பார்த்துருக்க பார்த்துருக்க மாட்டீங்கன்ற மாதிரிலாம் பயங்கரமாக புகழ்ந்து புகழ்ந்து வெளியீடு தான் கிராக்கு. அதனால் நீ எப்போ நீ ஹிட்லரையே புகழ்ந்தியே அதனால் வழக்கு தொடுக்க வேண்டியதான், இன்றைக்கி எக்ஸலத்துக்கு தடை விதிக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பக்கம் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. எலான் மஸ்க் தொடர்ந்து கட்சி ஆரம்பித்ததுலேருந்து தனது பங்குகளை வந்து பெரிய அளவுக்கு இழந்துகிட்டே இருக்கிறாராம். ஆல்மோஸ்ட் இப்போ ஏழு புள்ளி ஆறு பர்சன்ட் சரிவு சந்தித்திருக்கிறார். அறுபத்தெட்டு பில்லியனுக்கு மேலே தனது சந்தை மதிப்பு வந்து இழந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, கட்சின்னு ஆரம்பிச்சுட்டா பொதுவெளின்னு வந்துட்டால் பல இழப்புகளையும் பல அவமானங்களையும் சந்தித்து தான் ஆக வேண்டும். அதை எல்லாம் தாண்டி ஜெயிக்கிறது தான் தலைவன். அது எல்லாத்துக்குமே பொருந்தும். நீங்களும் நாளைக்கு தலைவராக வந்தோம் அப்படின்னா பெரிய விஷயங்கள் உங்களை எல்லா விஷயத்திலும் பயங்கரமாக டார்கெட் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. உங்களுக்காக மக்கள் நிற்கிற வரைக்கும் நீங்கள் போராடுங்க. அதுக்கப்புறம் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்கள் தலைவராயிருவீங்க. அதுதான். அதனால் அதை நோக்கி உங்களோட பயணம் இருக்கட்டும். வாழ்க வளமுடன். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான பதிவுகளை முடிச்சுட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar somu சேனல். நன்றி, வணக்கம்.